ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரும பொலிவு, மன அழுத்தம் இதெல்லாம் வந்து இந்த வேர்க்கடலை சட்னி வந்து குறையுது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூடி வந்து தேங்காய், 4 மிளகாய், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்துருக்கோம். முதல் வந்து நம்ம 200 கிராம் எடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த முறத்தில் வந்து இதை கொட்டி ஆற வைக்கும்போது தோல் வந்து நல்லா உரியும். அது மட்டும் இல்லாமல் அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். கிராமப்புறத்தில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். இது பார்த்திங்கன்னா 100 ml வந்து சிட்டிகை, பால் அளக்கிற சிட்டிகை இது. இதை வச்சுட்டு தான் நாங்கள் வந்து எல்லாமே துவரம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே இதில் அளந்து செய்வோம். இது பார்த்திங்கன்னா ஏழைகளின் பாதாம்னு நம்ம வந்து இதை அழைக்கலாம். இந்த வேர்க்கடலை அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து நன்மை தரக்கூடியது. இந்த வேர்க்கடலையை பார்த்திங்கன்னா அவித்து இல்லைன்னா வறுத்து சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து வெல்லத்து கூட சேர்த்து கடலை மிட்டாய் மாதிரியும் சாப்பிட்லாம். தினசரி நம்ம இதை வந்து சாப்பிடும்போது நமக்கு பல நன்மைகளை கொடுக்குது. ஆரோக்கியமான கொழுப்பு இதில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா தோசை ரெடி ஆயிடுச்சு. சட்னியில் தாளிப்பு பண்ணி சேர்த்து சுவையான நமக்கு வந்து வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடல் பொலிவு பெறும் இந்த சட்னிலாம் சாப்பிடும்போது. எப்பவுமே வந்து இளமையான ஒரு தோற்றமும் வந்து நமக்கு கொடுக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து நமக்கு புரதமும் இதில் அதிகமாக இருக்குது, கொழுப்பு சத்துக்களும் இதில் அதிகமாக இருக்குது.